అది చెయ్యడ్డా.
ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு கோவக்காய் பச்சடி எப்படி தயார் செய்ய வேண்டும் என்பது நம்ம மேடம் கிட்ட தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள்.
கோவக்காய் இதுதான் கோவக்காய். அது இந்த மாதிரி பொடியாக நறுக்கி கொஞ்சம் உப்பு போட்டு இப்படி பிசைஞ்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுக்கணும். அப்புறமா கழுவுனதுக்கப்புறம் சுத்தமாக இப்படி இது பொடி பொடியாக நறுக்கி இப்படி கழுவி வச்சுக்கணும். அதுக்கு வேண்டிய பொருட்கள், அது கால் கிலோ கோவக்காய். கால் கிலோ கோவக்காவுக்கு ஒரு பத்து காஞ்ச மிளகாய், ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் போதும். தனியா, வெந்தயம், அவ்வளோதான். போட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஒரு ரெண்டு ஸ்பூன் போதும். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி எல்லாம் ஒன்றா வறுத்துக்கலாம். ஒன்று ஒன்றா தனித்தனியாக எல்லாம் வேண்டாம். அதுக்கு பெருங்காயம் கொஞ்சுண்டு பெருங்காயம் சிம்மில் வச்சு நல்லா சிகப்பாக வறுக்கணும். இந்த காஞ்ச மிளகாய் போட்டால் தான் டேஸ்ட் வரும். பச்சை மிளகாயெல்லாம் சும்மா ஒரு டேஸ்ட்டுக்காக தான் ரெண்டு. தனியா, வெந்தயம் இது வறுத்து இப்போது இந்த கோவக்காய் நல்லா வதக்கணும். இதுக்கு மட்டும் கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூனு இல்லை மூணு ஸ்பூன் எண்ணெய் போட்டால் தான் இந்த கொஞ்ச நேரம் வதக்கணும். நல்லா கொஞ்சம் ஹையில் வச்சு வதக்கணும். ஸோ இதுக்கு ஒரு சின்ன லெமன் சைஸ் புளி நல்லா கழுவி வச்சுக்கணும். கொஞ்சம் லெமன் சைஸ் புளி போதும், இவ்வளவுதான். நல்லா கழுவி இந்த மாதிரி வச்சுக்கணும். இது கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் வந்து நல்லா வதக்குனாதான் அந்த பச்சை வாடெல்லாம் போயிடும். இந்த மாதிரி வதக்கணும். இப்போ உங்களுக்கு காரம் இன்னும் கொஞ்சம் வேணுமுன்னா இன்னும் ரெண்டு கொஞ்சம் மிளகா சேர்த்துக்கலாம், வேண்டான்னா இதுவே போதும். ஒரு பத்து பன்னெண்டு காஞ்ச மிளகா, ஒரு ரெண்டு பச்சை மிளகா டேஸ்ட்டுக்கு. இதுக்கு தக்காளி வெங்காயம் அதெல்லாம் தேவையில்லை. அது வந்து தக்காளி வெங்காயம் போட்டால் அது ஒரு டேஸ்ட்டு வரும், அதுக்காக அதெல்லாம் வேண்டியதில்லை. வெறும் கோவக்காய் பச்சடி. கோவக்காய் பச்சடின்னா வெறும் கோவக்காய் மட்டும்தான். இதுக்கு தனியா இஞ்சி தனியா இஞ்சி ரெண்டு வெந்தயம் அவ்வளோதான் போட்டு வதக்கி வச்சுக்கணும்.
பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வதக்கணும். அப்போ தான் பச்சடி நல்லா டேஸ்ட்டாக வரும். இல்லைன்னா பச்சை வாடை வரும். நான் நிறைய பேருக்கு தெரியாது, கோவக்கான்னா இதுதான், இதுதான் கோவக்காய். கோவக்கான்றது இதுதான். இந்த மாதிரி பழமாக இருந்தால் போட்டு காட்டுதுங்க. பழமாக இருந்தால் எடுத்துடுங்க. இந்த பழம் போட்டால் நல்லா இருக்காது. பழுத்து போன கோவக்காய் கட் பண்ணி போட்டால் டேஸ்ட் நல்லா இருக்காது. இந்த மாதிரி காயாக தான் இருக்கணும். ஒரு பத்து நிமிஷம் வதக்குனா போதும். இது இப்போது நம்ம கழுவி வச்சிருந்த இந்த புளி இதிலே போட்டுடுங்க. பார்த்தீங்களா, கலர் மாறிடுச்சு. கலர் வந்து இந்த கலருக்கு வரணும். வர வரைக்கும் வதக்கணும். நான் எண்ணெல்லாம் நிறைய ஊற்றக்கூடாதுன்றதுக்காக நான் ஒரு மூணு டூ டீஸ்பூன் ஊற்றிருக்கேன். நீங்கள் வேணுமென்னா இன்னொரு ஸ்பூன் கூட போட்டுக்கலாம் எண்ணெய். இப்போ தான் யாருமே எண்ணெய் எல்லாம் நிறையா சாப்பிடக்கூடாதுன்றாங்க இல்லையா, அதுக்காக தான் போதும். இதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஏன்னா புளி இதில் போடுறதுனால அந்த அதில் அந்த பச்சை வாடெல்லாம் போயிடும். புளியில் இருக்கிற பச்சை வாடெல்லாம் போயிடும். இவ்வளோதான். இப்போது இந்த அரைச்சது இது மிளகாய் தனியா எல்லாம் போ வறுத்து வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, அது மிக்சியில் போட்டுக்கணும். அதுக்கு தகுந்த போல் உப்பு போதும், இந்த உப்பு போதும். அப்புறம் வேணுமென்னா தேவைன்னா சால்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். இதுதான். முதல்ல இது பவுடர் பண்ணிக்கலாம் மிக்சியில். இது இந்த அளவுக்கு போதும். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு பாருங்க. இதில் கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. நைஸாக அரைச்சா சட்னி மாதிரி ஆகிடும், அந்த டேஸ்ட் இருக்காது. பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு அரைச்சா போதும். ஏன்னா பச்சடின்றதுனால கொஞ்சம் இப்படி தான் இருக்கணும். இன்னும் கொஞ்சம் நல்லா அரைச்சிட்டிங்கன்னா சட்னி மாதிரி ஆகிடும், டேஸ்ட் மாறிடும். அப்படியெல்லாம் அரைக்கக்கூடாது. இது போதும். இப்போது அதுக்கு இப்போ அதை வந்து தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு என்னென்ன போடணும்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் போதும். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி தாளிக்கிறதுக்கு இந்த கடுகு கடுகு போட்டு கடுகு பொரிச்சதுக்கப்புறம் இந்த ஜீரகம், கொஞ்சம் ஜீரகம், புளிஞ்சு உளுந்து பருப்பு, கொஞ்சம் நாலு கடலைப்பருப்பு, அவ்வளோதான். இப்போ அதில் இந்த கடுகு வச்சுருந்த இந்த கருவேப்பிலை, இந்த இது இந்த கடுகு ஜீரகம் போட்டால் தான் தாளிச்சா நல்லா இருக்கும். இது கொஞ்சம் க உளுத்தம் பருப்பு, கொஞ்சம் கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, ஓகேவா? இப்போ அதில் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள், அவ்வளோதான். அப்புறமா அந்த பச்சடி போட்டு இதுக்கு இது அப்படியே நம்ம நல்லா கொஞ்ச நேரம் வதக்கி ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கிட்டோம்னா சாதத்தில் போட்டு கொஞ்சம் நெய்யை ஊற்றி சூடான சாதத்தில் ஒரு ஸ்பூன் நெய், ஒரு ஸ்பூன் பச்சடி போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். உப்பு கம்மியானா பார்த்து கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கலாம். இதுதான் கோவக்காய் பச்சடி. ஒரு பத் ஒரு அஞ்சு நிமிஷம் கொஞ்சம் வதக்கணும். இதில் தண்ணி கிண்ணி எல்லாம் இனிமேல் வேணாம், இதுவே போதும். பச்சடின்னா கொஞ்சம் இந்த மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், ரெடி. கோவக்காய் பச்சடி, கோவக்காய் பச்சடி ரெடி.